Bavi Integrated Farm அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது யூஸ்டு ட்ரேங்க. அனைத்துமே பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குங்க. போட்டு பார்த்திங்கன்னா ஐந்து ஆறு மாதங்களானது. அனைத்துமே வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குங்க. தனியாக வந்து அவங்களுக்காகவே தனியாக செஞ்சதுங்க, ஆர்டர் பண்ணி செஞ்சது. இது நார்மல் இருக்கிற நார்மலாக போடுறதோட பார்த்திங்கன்னா இது நல்லா ஹெவியாக போட்டிருக்குறாங்க. நார்மலாக போடுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலாய் பைப்பில் வருங்க அடியிலையெல்லாம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிவிசி கேசிங் பைப் இருக்குல்லங்க, அதில் போட்டிருக்கிறது நல்லா தரமாக இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா இதில் ஒரு நாலு இருக்குது. நாலில் வந்து இரண்டு வந்து எங்கள் சொந்த யூஸ்க்காக நாங்கள் வச்சுக்கிறோம். மீதி வந்து ஒரு இரண்டு கொடுக்கலாங்க. அதுவாக பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு பத்து ட்ரே இருக்குங்க. இது இதை ரெண்டு இல்லைன்னா மீதி எட்டு இருக்குது. எட்டுமே வந்து சேல்ஸ் தாங்க. தீவனமெல்லாம் எப்படி சா சாப்பிடுங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம் தெளிவாக கடைசியாக. இது வந்து மொத்தமாக பார்த்திங்கன்னா பத்து அடிங்க. பத்து அடி நீளம் இருக்குது. இது ஃபுல்லாகவே ஹெவி ஆங்கிலுங்க. மே மினிமம் பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் கேஜி கிட்ட வருங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு இருக்குங்க மொத்தம். இது நாலுமே வந்து பத்து அடிங்க, ஒன்றரை அடி அகலங்க. பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா யூசேஜெல்லாம் வந்து லெஸ் யூசேஜ் தான். மேக்ஸிமம் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் ஆனதானுங்க வாங்கி. இது டோட்டலாக வந்து ஃபார்ம் க்ளோஸ் ஆச்சுன்னு சொன்ன பாருங்க, அங்கேருந்து நம்ம டோட்டலாக வாங்கியிருக்கோம். விற்க விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து வா புக் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இருக்குங்க. மொத்தம் வந்து இந்த ட்ரேயில் நாலு இருக்குது. நாலுமே பார்த்திங்கன்னா பத்து அடி நீளம் இருக்குங்க, ஒன்றரை அடி அகலம் இருக்குது. ஆடு குட்டி மேலே ஏறாத அளவுக்கு நான் மேலேயும் ஒரு கம்பி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிவிசி பைப்லேயே வருதுங்க. இதுவுமே இது வந்து நல்ல குவாலிட்டிங்க. இது வந்து அது வந்து ஃபஸ்ட்டு வாங்கினதுங்க. இது வந்து தனியாக அவங்களே ஆர்டர் போட்டு செஞ்சது. பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா செம ஹெவியாக இருக்குங்க. நல்லா தரமாக போட்டிருந்தாங்க. தீவனம் போடுறப்ப பார்த்திங்கன்னா மேலே தீவனத்தை கொட்டி விட்டா அப்படியே கீழே வந்துடுது. அது அனைத்துமே பார்த்திங்கன்னா டிஸ்மேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க. இதுவாக பார்த்திங்கன்னா இரண்டு வந்து தண்ணி வைக்கிற ட்ரே இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பராமரிப்பெல்லாம் நல்லா வச்சுருக்காங்க. எதுவுமே வந்து கீழே விழுந்து உடையிறோ அது மாதிரிலாம் எந்த வித டேமேஜஸ் இல்லை. அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒரு வருடம் ஒன்றரை வருஷம் அந்த ஏஜ் உடையது தான். இது அத்தையுமே டோட்டலாக வந்து நம்ம ஃபார்முக்கு இப்போ சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது நல்லாவே பார்க்கலாங்க. இது வந்து நல்லா யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ஆடு வந்து உள்ள கால் வச்சு வீணாக போகாத இருக்கிற அளவுக்கு நல்லா இருக்குங்க. இது பாருங்கள், இது சாப்பிட்றது எல்லாமே வந்து நல்லா தரமாக சாப்பிட்ருக்கு. அதுவாக பார்த்திங்கன்னா இந்த ட்ரே வந்து சேல்ஸுக்கு இருக்குங்க. இதை நான் பார்க்கலாம்.
வெயிட் நல்ல வெயிட்.
இது வந்து பார்த்திங்கன்னா வெயிட்னு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஒன்றரை கிலோ டு ரெண்டு கிலோ வெயிட் இருக்குங்க.
இப்படி வச்சோம்னா தூக்கி மேலே மாட்டி கடாய் தூக்கி இப்படி மேலே மாட்டிட்டு வச்சிட்டோம்னா சாப்பிட்றது.
நல்லா ஹெவிங்க, நல்லா ஃபைபர் மெட்டீரியல் தான், பிளாஸ்டிக் மெட்டீரியல் இருக்குங்க. நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தாங்க, எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டால் நம்ம மாமா எக்ஸ்பிளைன் பண்ணாருங்க. அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த செட்டப்பில் தான் வச்சுருக்காங்க.
இது போட்டு வச்சுக்கலாங்க.
இது வந்து குட்டிகளுக்கு இல்லை ஆடு முடியாத போகிற குட்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தனியாக வந்து நம்ம தீனி வச்சுக்கலாங்கிறப்ப சொல்லியிருந்தாங்க.
சும்மா ஒரு ஒரு ஆடு வந்து ஒரு செடியிலோ டபுளாக இருக்குது, தனியாக நான் டெவலப் பண்ணணும்னா இதில் ஒரு பத்து நாளைக்கு போட்டு வச்சா தேவைங்க. ஒரு கிடாய்க்கெல்லாம் இப்படி போட்டு வச்சுருவேன்.
தீனி வைக்கிற பாருங்க, இது வந்து ஆடு பெரிய ஆடுகளுக்கு வந்து மேலே வைக்க சாப்பிட்ற மாதிரியுமே, சின்ன குட்டிகளுக்கு வந்து நம்ம கீழே சாப்பிட்ற மாதிரியுமே.
கிடாய் ஆடு குட்டிகளுக்குன்னா வேறு இப்படி மாட்டிடுவேன்.
அந்தந்த இடத்துல ஃபிட் பண்ணிக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குங்க.
என்ன வேலை
இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சில் வாங்கணும் அப்படின்ட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு மொத்தம் வந்து ஒரு பத்து இருக்குது. இது டோட்டலாக வந்து சேல்ஸுக்கு தான் இருக்குங்க.
கரெக்டாக கரெக்டாக கரெக்டாக.
விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து கொஞ்சம் மினிமம் ப்ரைஸில் வாங்கலாங்க. ரொம்ப பார்கெயின் பண்ண முடியாது. மினிமமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டிங்கிறாப்பில் நம்ம கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இது அனைத்துமே வந்து நல்ல குவாலிட்டிங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்ங்கிறாப்பில் பேசி பார்க்கலாம்.
இதில் மொத்தம் எத்தனைங்க மேம் இருக்குது?
இதுக்கு நாங்கள் என்ன பேசலீங்க, வேணுன்னா இதை பேசி நம்ம வாங்கி தரலாம். இப்போ டோட்டல் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ட்ரேயில் நாலு, சின்ன அந்த பத்தடி ட்ரே நீளம் இருக்குது பார்த்தீங்களா ப்ளைன், அதில் வந்து ஒரு நாலுங்க. சின்ன ட்ரே தனி ட்ரேயில் ஒரு ரெண்டு, மொத்தம் பத்துங்க. பத்தில் வந்து இரண்டு வந்து நாங்கள் நிறுத்திட்டு மீதி எட்டை கொடுக்குறோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைபர் பிளாஸ்டிக் இருக்குது பாருங்கள், அதில் மொத்தம் வந்து ஒரு பத்துங்க. மொத்தம் வந்து இருபது சேல்ஸுக்கு இருக்குது. இது தீனி சாப்பிட்றதுல எப்படின்னா ஆடு சாப்பிடுதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த ஆடுகள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு பல்லு ஆடுகளெல்லாம் சேல்ஸுக்கு இருக்குது. ஒரு நாலு ஆடுகள் சேல்ஸுக்கு இருக்குங்க. மீ மீதி இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து எனக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போ மேலே இருக்கிற ஆடுகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா மடிக்கட்டெல்லாம் நல்லா இருக்குங்க. ஆடு சைஸ் சிறுசு தாங்க. ஆடு சைஸ்னால் ஒரு முப்பது கிலோ அந்த ரேஞ்சு தான் இருக்கும். நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா அனைத்து ஆடுகள்லையுமே அனைத்து குட்டி ஊட்ட வச்சதுனால குட்டி கொஞ்சம் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியல. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஆ நாலு குட்டி இருக்குதுங்க. ஆடுகளுக்கு தகுந்தாப்புல நம்ம மேட்ச் பண்ணி தான் எடுக்கிறாப்புல இருக்குங்க. லாஸ்ட் டே பார்த்திங்கன்னா நம்ம போயர் எடுத்திருந்தேங்க. போயரில் பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. புக்கிங் ஆப்பில் தான் போட்டிருந்தேன். நான் ரிமைனிங் பார்த்திங்கன்னா அதில் ஒரு இரண்டு மேல் ஒரு ஃபீமேல் இருக்குங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து அதை புக் பண்ணிக்கலாம். ரிமைனிங் இருக்கிற போயர் குட்டிகளும் சரி, தலச்சேரி ஆடுகளும் சரிங்க. மீதி போஸ்ட்டு வந்து நாளைக்கு அப்டேட் பண்ணுறேங்க. ரொம்ப நன்றிங்க.